Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் பருத்தி பால் பார்க்க போகிறோம். அதில் வந்து ம இப்போ மழை பெய்யறனால மழை குளிருக்கெல்லாம் சளிக்கு நல்ல ஒரு ஏற்ற நல்ல ஒரு டிஷ் இது. இதுக்கு வந்து இது சாப்பிட்டா கொஞ்சம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பருத்தி விதையை ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கூட ஃபுல்லாக ஊற வைக்கணும். நல்லா ஊற வச்சாதான் நல்லா பால் வரும் அதிலிருந்து. இப்போ நம்ம எப்படி ஊற வச்சதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம பால் எடுத்து தான் செய்யணும். இப்போ இந்த பால் எடுக்கிறதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ இது பருத்தி கொட்டை, இதை பால் எடுக்கணும். இப்போ அடுத்து வெல்லம், தேங்காய் துருவுனது, ஏலக்காய், கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் மிளகு போட்டு நுணுக்கி வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தேவையானா போட்டுக்கலாம். மூணையும் நுணுக்கி வச்சுருக்கோம். ஏலக்காய், சுக்கு, மிளகு, பச்சரிசி மாவு ஒரு ஒரு ஸ்பூனுக்குள்ளே இருந்தால் போதும். இல்லைன்னா இதுலேயே பச்சை இது கூட ஊற போடுறப்பயே பச்சரிசி சேர்த்து போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் மாவு ஊற்றி கரைச்சும் ஊற்றிக்கலாம். இதை நம்ம நல்லா அப்படி புழிஞ்சிட்டு இது நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வர்றேன். பாருங்கள், அரைச்சாச்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம பால் அதை பூரா வடிகட்டி எடுக்கணும். இப்போ நல்லா அரைச்சி நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பால் நல்லா சூப்பராக இருக்குது. இதை நான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சட்டியில் பாலை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கணும். நல்லா வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா பால் மாதிரி பொங்குது பாருங்கள். அதுக்கு தான் பருத்தி பால்னு பேர். நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை நூறு கிராம் எடுத்து வச்சுருக்குறோம். அதை நல்லா பாகா காய்ச்சி வடிகட்டியாச்சு. ஏன்னா மண் கல்லெல்லாம் இருக்கும்ல, அதனால் வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம நல்லா வெல்லம் கொதிச்சிருச்சு. வெல்லமும் பாலும் நம்ம பச்சரிசி மாவு வச்சுருந்தோம்ல, அது கரைச்சி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய், ஏலக்காய், சுக்கு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இறக்குறப்ப இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் போட்டு இறக்கிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுதான் ஒரிஜினல் கலர். நல்லா மஞ்சள் கலர்லாம் இருக்கிறதெல்லாம் இல்லை, இதுதான் வந்து பருத்தி பாலோட இயற்கையான கலர் இதுதான். நல்லா பசும் பால் காய்ச்சி ஆற வச்சது. இறக்க போகிறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி ஊற்றிட்டு அப்படியே மிளகுத்தூள் போட்டு இறக்கிட வேண்டியதான். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சளிக்கு தகுந்த மாதிரி மிளகும் சுக்கும் சேர்த்துக்கலாம். இல்லை பிள்ளைங்களுக்கு கொஞ்சமாக போதும்னா கொஞ்சமாக போட்டு நிப்பாட்டிக்கலாம். அவ்வளோதான், பருத்தி பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சளிக்கு அருமையான மருந்து, யார் வேணாலும் சாப்பிட்லாம். பருத்தி பால் ரெடி, சூப்பராக இருக்குது. அருமையான பருத்தி பால் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா நெஞ்சு சளி, இருமல், வறட்டு இருமல், யார் வேணாலும் ஒரு வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் குடிக்கலாம். யார் வேணாலும் சாப்பிட்லாம். இயற்கையான உணவு இது. நல்லா குடித்தா நல்லா சளி நல்லா இறங்கிரும், அப்படியே இறங்கும். நல்லா செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.